மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி பிள்ளையர், அப்போ நாங்கள் வந்து போன காணொளியில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா கணக்கீட்டு சமன்பாட்டின் ஆரம்பம் அது எப்படி என்னென்ன விஷயத்தை எப்படி எப்படி பதியணும், அந்த சொத்துக்கள்கிட்ட உருப்படிகள் எப்படி எப்படி மாறும், பொறுப்புருப்படிகள் எப்படி மாறும், உரிமை உருப்படிகள் எப்படி மாறும், அது கூடினா என்ன குறைஞ்சா என்ன என்றதை பற்றி பார்த்து நாங்கள். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கல்களாக பார்த்து சொல்லி சொல்லி அதுக்குரிய பதிவுகள் என்னென்னு சொல்கிறேன். ஸோ அதை சொல்லி போட்டு பிறகு ஒன்று ரெண்டு பேப்பர் கணக்குகள் செய்யக்க அது கிளியராக போயிடும். சரியான பிள்ளையார்? அப்போ இப்போ வந்து நான் சொல்லிக்க ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலுக்கும் உரிய பதிவு நான் பதிஞ்சு காட்டி அடுத்த கொடுக்கல் வாங்கலுக்கு போய்க்க அது அழிஞ்சிடும். ஸோ தேவையானாக்கள் அதுக்கேற்ற மாதிரி அதை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க உங்களுக்கு தேவையான பதிவுகளை. சரிதானே? ரைட். அப்போ இப்போ நீங்கள் இப்போ போட்டை பார்த்தீங்கன்னா இப்போ முதலாவது விஷயம் வந்து ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சுதுண்டா என்ன, முதலாவது ஒரு நிறுவனத்தை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதுல இருந்து ஒவ்வொரு கட்டமாகத்தான் நடக்க போகுது எங்களோட செயற்பாடுகள். இப்போ நிறுவனத்தை ஆரம்பிக்கணும் என்றால் எங்களோட ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, நம்மளோட எல்லாருமே சொல்லுவாங்க முதல் தேவைன்னு சொல்லுவாங்க, முதல் ஒரு தேவை, முதல் தேவைன்னு சொல்லுவாங்க. நேற்று கூட ஒரு ஆளோட கை கேட்க ஒரு கடை ஒரு ஃபார்மசி திறக்கிறேன்னா 30 லட்சம் முதல் தேவைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த முதல் தான் மூலதனம். முதல் என்று சொல்றதை தான் என்னன்னு சொல்றது, மூலதனம்னு சொல்லிக்கொள்றது. அப்போ எங்களுக்கு முக்கியமாக தேவை என்ன, முதல் தான் தேவை, அந்த மூலதனம். அப்போ இந்த மூலதனத்தை போட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், வணிகத்தை ஆரம்பிக்க போகிறோம். அப்போ இந்த மூலதனத்தை போட்டு வணிகத்தை ஆரம்பிக்க சரி, அந்த மூலதனம் சில பேர் காசாக போடலாம், சில பேர் காணி வேண்டி கட்டிடமாக கட்டி மூலதனத்தை போட்டுக்கொள்வினோம். இல்லாட்டி ஏற்கனவே ஒரு கட்டிடம் இருக்குது, அதை வாடகைக்கு எடுத்து அதில் பிறகு காசாக பொருட்களை மட்டும் எடுத்து போட்டுக்கொள்வினோம். அப்போ மூலதனம் பல வகையில் போட்டுக்கொள்ளலாம், மூலதனம் பல வகையில் போட்டுக்கொள்ளலாம். சரி, அப்போ முதலாவது எப்போவும் என்ன போடணும் பிள்ளைகள், மூலதனம். அப்போ மூலதனம் போட்டால் தான் நாங்கள் வணிகத்தை ஆரம்பிச்சிட்டோம். மூலதனத்தை போட்டு வணிகத்தை ஆரம்பித்தா சரியோ, அடுத்தது அந்த இருப்புக்கள், நாங்கள் என்னத்தை விற்க போகிறோமோ அந்த இருப்புக்களை கொள்வனவு செய்து வச்சிருக்கோம். ஒரு கட்டிடத்தை கட்டி போட்டு கடைக்கு போட்டை போட்டு விட்டா சரியோ கடை வந்துடுமோ? இல்லை.
அந்த கடையில் நாங்கள் என்னத்தை விற்கிறதுக்காக அந்த கடை திறந்தோமோ அந்த இருப்புக்களை வாங்குவோம். அப்போ அந்த இருப்புக்களை பாருங்க, இவ்வளோ சுகம். அப்போ முதலாவது மூலதனம் என்னென்ன வகையில் போடலாம்னு சொல்லி போட்டேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கொடுக்கல் வாங்க தருவாங்க. அடுத்தது அந்த இருப்புக்களை வேண்ட போகிறோம். அப்போ இருப்புக்களை சில பேர் காசுக்கு வேண்டுவாங்க, கடனுக்கு வேண்டுவாங்க. அப்போ அது அடுத்த 2 கொடுக்கல் வாங்கல். உங்களுக்கு வார வளமையான கொடுக்கல் வாங்கல்கள் இவ்வளவும் தான். ரைட். அப்போ இருப்புக்களை வேண்டி போட்டு சும்மா இருக்க போகிறோமோ, அது என்ன செய்ய போகிறோம்? விற்க போகிறோம். அப்போ அதை விற்கிறதும் 2 வகையில் நடக்கும். ஒன்று காசுக்கு, இன்னொன்று கடனுக்கு. அப்போ 6 கொடுக்கல் வாங்கல் வந்துட்டுது. அடுத்து என்ன செய்வோம்? வருமானங்கள், ஏனைய வருமானங்கள். என்ன ஏனைய வருமானங்களை வேண்டுவோம். சில பேர் அதை காசாக வேண்டுவோம், முற்பணமாக வேண்டுவோம், அல்லது வேண்டாமலே இருப்போம். அப்போ வருமானத்துக்கு 3 கொடுக்கல் வாங்கல், அப்போ 9 கொடுக்கல் வாங்கல் வந்துட்டு. வருமானத்துக்கு எத்தனை கொடுக்கல் வாங்கல் வரப்போகுது? 3 கொடுக்கல் வாங்கல் வரப்போகுது. ஒன்று வருமானம் காசா போடுறது ஒரு கொடுக்கல் வாங்கல், முற்பண வருமானமாக வேண்டினது ஒரு கொடுக்கல் வாங்கல், வருமானத்துக்கு காசே வேண்டாமல் இருக்கிற ஒரு கொடுக்கல் வாங்கல், 9 கொடுக்கல் வாங்கல். இப்படி செலவினங்களுக்கு காசா செலுத்தினா உண்டு, செலுத்தாட்டி உண்டு, முற்பணமாக செலுத்தினா உண்டு, 12 கொடுக்கல் வாங்கல். பிறகு கடன் பட்டோன் கடன் கொடுத்தோன், கடன் பட்டோட்டம் இருந்து காசு பெற்றால் கடன் கொடுத்தோனுக்கு காசு கொடுத்தால் அது ஒரு வெரைட்டியான கொடுக்கல் வாங்கல். அதே கடன் பட்டோட்டம் இருந்து காசு பெறேக்க கழிவு கொடுத்து வாங்குறது, கடன் கொடுத்தோனுக்கு காசு கொடுக்க கழிவு பெற்று கொடுக்கிறது, அது ஒரு வெரைட்டியான கொடுக்கல் வாங்கல். அதை பற்றி பார்க்க போறோம். அடுத்தது உட்திரும்பல் வெளித்திரும்பல், அடுத்தது எதிரீடு, பெருமான தேய்வு, அறவிட முடியா கடன்கள், மீளப்பெற்ற அறவிட முடியா கடன். அப்போ இது எல்லாமே வந்து ஒவ்வொரு வெரைட்டியான என்னவாக இருக்காது கொடுக்கல் வாங்கல்கள். இப்படி கிட்டத்தட்ட 21 கொடுக்கல் வாங்கல்களுக்கு கிட்டத்தான் இருக்க போகுது. ஸோ கொடுக்கல் வாங்கல்கள் வந்து பொதுவானது, கொடுக்கல் வாங்கல்கள் வந்து பொதுவானது. அப்ப இதுகள்கிட்ட சொற்பிரயோகங்களையும் சில சில விஷயங்களை மோடிஃபை பண்ணி மோடிஃபை பண்ணி தான் உங்களுக்கு ஏகப்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள் வருது. அப்போ அவ்வளவு கொடுக்கல் வாங்கல்களையும் நீங்கள் என்ன செய்யணும்? கணக்கீட்டு சமன்பாடில் பதிஞ்சு பார்க்கணும். அப்போ பேசிக்கான கொடுக்கல் வாங்கல்களை பதிகிற முறை உங்களுக்கு தெரிஞ்சிச்சண்டா பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்? மொத்தமாக எல்லா கொடுக்கல் வாங்கல்களையும் பழகி கொள்ளலாம். அந்த சொற்பிரயோகங்கள் மாற்றுவாங்க, அவ்வளவும் தான். தமிழ் நல்லா தெரிஞ்சாலே வடிவாக பதிச்சு கொள்ளலாம். சரிதானே பிள்ளையர்? அப்போ நான் இப்போ ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கல்களாக என்ன செய்கிறேன்? பதிகிறேன். சரிதானோ? ஒவ்வொன்று ஒன்றா சொல்லி சொல்லி போட்டு கொடுக்கல் வாங்கல் எழுதி போட்டு அதுக்கு பிறகு இந்த சொத்து சமன் பொறுப்பு சக உரிமை சமன்பாடில் அது இந்த பதிவையும் பதிஞ்சு காட்டுறேன், வடிவாக கவனித்து கொள்ளுங்க. ஓகே தானே பிள்ளையார்? ரைட். அப்போ எல்லாரும் போட்ட பாருங்கோ.
அக்கா முடிக்கிறீங்களா? மாத்துறீங்களா? அதுக்கு கட்டில் கிளிக் பண்ணுங்க. ரெண்டாவது அந்த அதில் கட்டில் கிளிக் பண்ணுங்க. ஆ ரைட், ஓகே. அந்த அக்காடை சொல்லிக்கிட்டே வெட்டி விடுங்க என்ன? Right, okay. So இப்போ கணக்கீட்டு சமன்பாட்டின் அடிப்படைகளில் நான் இப்போ ஒரு இந்த சொத்து சமன் பொறுப்பு சக உரிமை என்ற கணக்கீட்டு சமன்பாட்டில் ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலா சொல்லி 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 என்ன செய்ய போகிறேன், பதிவு பதிஞ்சு காட்ட போகிறேன். கவனிச்சு கொள்ளுங்க. அப்போ முதலாவது அவங்களுக்கு சொன்ன கொடுக்கல் வாங்கல் மூலதனம் இடல். ரைட், அப்போ நான் மேலே கொடுக்கல் வாங்கல் எழுதி கொள்கிறேன். சரிதானே பிள்ளைகள்? ரைட், ஓகே. முதலாவது கொடுக்கல் வாங்கல், கொடுக்கல் வாங்கலை மேலே எழுதுறேன், அதுக்குரிய பதிவை கீழே பதிஞ்சு காட்டுறேன்னு பாருங்க. முதலாவது மூலதனமாக இட்ட காசு 5000. சரி, அப்புறம் சரி 50,000. சரி, அப்போ மூலதனமாக இட்ட காசு 50,000 என்றால் நான் கொண்டு வந்து நிறுவனத்தில் காசா மூலதனம் விடுறேன். அப்போ காசா மூலதனம் இட்டால் மூலதனம் என்ற உரிமை என்ன செய்ய போகுது? கூட போகுது. காசுன்ற சொத்து என்ன செய்ய போகுது? கூட போகுது. சிம்பிளான விஷயம். காசு வந்தால் காசு கூடும், மூலதனம் விட்டால் உரிமை கூடும், முதலே சொல்லி போட்டேன். அப்போ சொத்துக்களுக்கு நேரே என்ன செய்ய போறேன் நான்? சொத்துக்கள் கூடும். என்ன பிள்ளைய, சொத்துக்கள் எவ்வளவு? 50,000 ப்ளஸ் 50,000. இந்த சொத்துக்களை யார் கூடுறார்? அதை நான் இந்த பிரேக்கெட்டுக்காக போடுறேன். யார் கூடுறார்? காசு கூடுறார். அப்ப முதலாவது கொடுக்கல் வாங்கல் மூலதனமாக இட்ட காசு 50,000. அப்ப சொத்துக்கள்ல காசுன்ற சொத்து கூடுறார். அப்ப சொத்துக்கள்ல பிளஸ் 50,000 பிரேக்கெட்டுக்கு யார்? காசு. உரிமை கூடுவார், அவரும் கூடுவார். எவ்வளவுத்தால? 50,000தால. உரிமையும் கூடுவார் எவ்வளவுத்தால? 50,000தால. அந்த உரிமையில யார் கூடுறார்? மூலதனம். அப்ப நான் பிரேக்கெட்டுக்கு போட்டுக்கொள்வேன் மூலதனம். பிரேக்கெட்டுக்கு போட்டுக்கொள்வேன் என்னண்டு? மூலதனம். அப்ப பாத்தீங்களா, ரொம்ப சிம்பிள். அப்ப இப்ப சொல்லுவாங்க உரிமையாளரால் மூலதனமிடப்பட்டது, அல்லது உரிமையாளர் 50,000 காசை கொண்டு வணிகத்தை ஆரம்பித்தார், இப்படியெல்லாம் வேற வேற பேர் சொல்லிக் கொள்வாங்க. ஆனா பதிவு ஒன்றுதான். மூலதனமாக இட்ட காசு 50,000, சொத்துக்கள்ல பிளஸ் 50,000 பிரேக்கெட்டுக்கு என்ன? காசு. உரிமையில பிளஸ் 50,000 பிரேக்கெட்டுக்கு என்ன? மூலதனம். ஸோ சொன்ன விளங்கித்தானே? ரைட். அப்போ இது முதலாவது கொடுக்கல் வாங்கல், அதுக்குரிய பதிவு. ஓகேயா? யாருக்கும் பிள்ளைகள் இதில் ஏதாவது விளக்கங்கள் இல்லாட்டில் என்ன கண்டக்ட் பண்ணி விளங்கி கொள்ளலாம், தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம். சரிதானே? அப்போ மூலதனமாக இட்ட காசு 50,000, அதுக்குரிய பதிவு. Okay, right. So இப்போ அடுத்த கொடுக்கல் வாங்கல் பார்ப்போம்.
ரெண்டாவது கொடுக்கல் வாங்கல் அதே மூலதனமாக இட்ட தளவாடம் 20,000. அப்ப மூலதனமாக இட்ட தளவாடம் 20,000 அல்லது மூலதனமாக கொண்டு வந்த தளவாடம் 20,000. அப்ப மூலதனமாக கொண்டு வந்த தளவாடம் என்றால் சொத்துக்கள்ல தளவாடமும் கூட போகுது, மூலதனத்தில் என்னவும் கூட போகுது, உரிமையும் கூட போகுது. இப்ப இதுல ஒன்றே ஒன்று தான் முதலாவது கொடுக்கல் வாங்கல்லேருந்து மாறி இருக்குது. காசண்ட இடத்துல யார் வர போறார்? தளவாடம் என்று வர போறார். மற்றும்படி வளமையார் தான், உரிமை தான். காசுன்ற இடத்துல தன்னை யார் வர போறார்? தளவாடம் என்று வர போறார். மற்றும்படி அதே விஷயம்தான். சரிதானே? ரைட். அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குரிய பதிவை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் என்ன சொன்னாங்க? கொடுக்கல் வாங்கல் மூலதனமாக இட்ட தளவாடம் 20,000, சொத்துக்கள்ல பிளஸ் 20,000. இப்ப யார் கூட போறார்? தளவாடம். இப்ப யாரு கூட போறார்? தளவாடம் கூட போறார். அந்த தளவாடம் என்னவா வந்தவர்? உரிமையா வந்தவர் அல்லோ, மூலதனமா வந்தவர் அல்லோ? அப்ப உரிமையில பிளஸ் 20,000 என்னன்னு போடணும்? மூலதனம் என்று போடணும். என்னன்னு போடுறோம்? மூலதனம். பிள்ளை, ஏன் நான் இந்த பிரக்கெட்டுக்கு இது போட்டு காட்டுறேன் என்றால், இந்த பிரக்கெட்டுக்கு இது போட்டு காட்டினா நீங்க பிறகு விரிவான சமன்பாடு படிக்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும் என்றதால தான். விரிவான சமன்பாடு படிக்க உங்களுக்கு அது என்னவாக இருக்கும்? ஈஸியாக இருக்கும். சரிதானே? இப்பவே நீங்க அது என்னென்ன காரணி கூடும் குறையும் என்றதை உங்களுக்கு தெரிஞ்சு அதை நீங்க பிரக்கெட்டுக்கு போட்டு போட்டு இருந்தீங்கள் என்றால் பிறகு உங்களுக்கு விரிவான சமன்பாடு படிக்க அதுல ஆகலம் விளக்கம் எடுக்க வேண்டிய தேவை இல்லை. சிம்பிளாக விளங்கி கொள்வீங்க. ஓகே தானே? அதுக்காகத்தான் நான் இந்த பிரக்கெட்டுக்கு போட்டு காட்டுறேன். அப்போ பாருங்கோ, சொத்துக்களில் ப்ளஸ் 20,000 என்னண்டு தளவாடம், உரிமையில ப்ளஸ் 20,000 என்ன மூலதனம் கூடுது. ஓகே, அப்போ இதுதான் அடுத்த கொடுக்கல் வாங்கலும் அதுக்குரிய பதிவும். சரிதானே பிள்ளைகள்? ரைட். அப்போ நாங்கள் ரெண்டு கொடுக்கல் வாங்கல் பார்த்துட்டோம். ஒன்று என்ன? மூலதனமாக இட்ட காசு. அடுத்து என்ன? மூலதனமாக இட்ட தளவாடம் என்று ரெண்டு விதமான கொடுக்கல் வாங்கல்கள் பார்த்துட்டோம். அடுத்ததான் நாங்கள் பார்க்க போறோம். நான் உங்களுக்கு சொன்னேன் மூலதனம் விட்டா மட்டும் சரியோ, இப்போ நாங்கள் இருப்பை விற்க போறோம்டா, இருப்பை முதல்ல என்ன செய்யணும்? வாங்கணும்.
அப்போ இந்த இருப்பை வாங்கணும் என்றால் காசுக்கு வாங்கலாம், கடனுக்கு வாங்கலாம், அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்போ நான் இப்போ அடுத்த கொடுக்கல் வாங்கல் பார்க்க போகிறோம். இருப்பை காசுக்கு கொள்வனவு செய்கிறதை பற்றி பார்ப்போம். என்னதை பற்றி பார்க்க போகிறோம்? இருப்பை காசுக்கு கொள்வனவு செய்கிறதை பற்றி பார்ப்போம். ரைட். அப்போ அடுத்த கொடுக்கல் வாங்கல் இருப்பு காசு கொள்வனவு 7000. சரி, அப்போ பிள்ளைகள் இருப்பை நீங்க காசுக்கு கொள்வனவு செய்றீர்கள் 7000. அப்ப இருப்பை நீங்க காசுக்கு கொள்வனவு செய்றீங்கள் என்றால் இருப்பு கூடும், ஆனா காசு என்ன செய்யும்? குறையும். இது எப்படி என்ன பிள்ளைகள், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 1000 ரூபா காசை கொண்டு உங்களோட வீட்டை காசை எடுத்துக்கொண்டு போய் உங்களோட பேர்ஸுக்கே இருந்து 1000 ரூபா காசு எடுத்துக்கொண்டு போய் அரிசி வேணி கொண்டு வாரீங்க. சிம்பிளாக பாருங்கோ, பேர்ஸுக்குள்ள 1000 ரூபா காசு குறைய போகுது, அரிசி டப்பாக்குள்ள அந்த அரிசி வாளிக்குள்ள 1000 ரூபா பெறுமதியான அரிசி என்ன செய்ய போகுது? கூட போகுது. அவ்வளோதான் விஷயம். அதைத்தான் இங்கே நாங்கள் பதிகிறோம். சாதாரணமாக வீட்டேருந்து காசு எடுத்து ஒரு பொருளை வேண்டிய சொல்லுவோம், காசு போட்டுது பொருள் வந்துட்டுது, அதைத்தான் இங்கே நாங்கள் பதிகிறோம். ஒவ்வொன்றாலும் இது என்னென்ன மாதிரி மாறுதுண்டு. இதே கொண்டு அரிசியை கொண்டு இன்னொரு பக்கத்து வீட்டை கொடுத்து இன்னும் கொஞ்சம் பருப்பு வேண்டினோம்டா அரிசி குறையும் பருப்பு கூடும். இதுதான் பதிவு. அவ்வளோதான் விஷயம். கூடுதா குறையுதா அவ்வளோதான். அப்போ இப்போ இருப்ப காசுக்கு கொள்வனோ செஞ்சிருக்கோம் எவ்வளோத்துக்கு? 7000க்கு. அப்போ இதில் ரெண்டு பேர், ஒன்று இருப்பு, ரைட், ஒன்று இருப்பு, மற்றதார் காசு. ரெண்டு பேர் தொடர்படினம். ஒன்று என்ன பிள்ளைகள்? இருப்பு, ரைட், மற்றதார் காசு. ரெண்டு பேர் தொடர்படினம். இது ரெண்டுமே என்னதான்? சொத்து. இருப்பும் சொத்து தான், காசும் சொத்து தான். இப்ப காசை கொடுத்து இருப்பு வேண்டேக்க இருப்பு கூட போகுது, காசு என்ன செய்ய போகுது? குறைய போகுது. காசை கொடுத்து இருப்பு வேண்டேக்க இருப்பு என்ன செய்ய போகுது? கூட போகுது. காசு என்ன செய்ய போகுது? குறைய போகுது. அப்ப பதிவை பாருங்க பிள்ளைகள், சொத்திலேயே பிளஸ் 7000 என்ன இருப்பு, சொத்திலேயே மைனஸ் 7000 என்ன காசு. அவ்வளவுதான் விஷயம். அப்ப இந்த ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கல்களையும் நீங்க சொத்து சமன் பொறுப்பு சக உரிமை என்ற கணக்கீட்டு சமன்பாட்டில் பதியேக்க இந்த சமனுக்கு அங்காலையும் சமனுக்கு இங்காலையும் பதிஞ்சு முடிஞ்ச உடனே அது என்னவா இருக்கணும்? சமனா இருக்கணும். അതിന്റെ தேறிய தாக்கம். இப்ப இங்க பாருங்கோ, சமனுக்கு இஞ்சாலையும் பூஜ்ஜியம், இஞ்சாலையும் பூஜ்ஜியம், அவ்வளவுதான் விஷயம். சமன்ற ஒரு பக்கமும் பூஜ்ஜியம் தான், சமன்ற மற்ற பக்கமும் என்னதான்? பூஜ்ஜியம் தான். அப்ப இருப்ப காசுக்கு கொள்வனோ செஞ்சீங்கண்டா இருப்பு என்ற சொத்து கூடும், காசு என்ற சொத்து குறையும்.
இருப்பு என்ற சொத்து கூடும், காசு என்ற சொத்து என்ன செய்யும்? குறைய போகுது. சரிதான பிள்ளைகள்? ரைட். அடுத்த கொடுக்கல் வாங்கல். ரைட், அடுத்த கொடுக்கல் வாங்கல் இருப்பு கடனுக்கு கொள்வனவு. அடுத்த கொடுக்கல் வாங்கல் என்ன பிள்ளைகள்? இருப்பு கடனுக்கு கொள்வனவு 7000. ரைட். இருப்ப கடனுக்கு கொள்வனவு செஞ்சீங்கள் என்றால் நான் உங்களுக்கு முதலே படிப்பிச்சிட்டேன். கடன் கொடுத்தோன் அல்லது வியாபார சன்மதியாளன் என்றால் யார் பிள்ளைகள்? உங்களுக்கு இருப்பை எவன் கடனுக்கு தந்தானோ அவன்தான் வியாபார கடன் கொடுத்தோன். அப்ப இருப்பை நீங்கள் கடனுக்கு வேண்டினால் இருப்பு கூடும். அதே நேரம் அவனுக்கு கொடுக்க வேண்டிய கடன் என்ன செய்ய போகுது? கூட போகுது. அவனுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் என்ன செய்யுது? கூட போகுது. அப்ப இருப்பு கடனுக்கு வாங்கினா ரெண்டு தாக்கம் என்ன? ஒன்று சொத்துக்கள்ல பிளஸ் 7000 இருப்பு. ஏன் இருப்பு வாங்கினாலே இருப்பு கூடும் தானே. அதே கடனுக்கு வாங்கினா பொறுப்பு கூட போகுது. என்னண்டு? பிளஸ் 7000 ஆர் கடன் கொடுத்தோன், கடன் கொடுத்தோன் அல்லது வியாபார சென்மதியாளன். அப்ப பாருங்க பிள்ளைகள், இருப்பு ரெண்டு வகையா வேண்டினாங்கள். ஒன்று காசுக்கு, இன்னொன்னு என்ன? கடனுக்கு. அப்ப இருப்ப காசுக்கு வேண்டினால் சொத்திலேயே பிளஸ் சொத்திலேயே மைனஸ். கடனுக்கு வாங்கினால் சொத்திலையும் பிளஸ் பொறுப்பிலையும் பிளஸ். சொத்துல பிளஸ் இருப்பு, பொறுப்புல பிளஸ் யார்? கடன் கொடுத்தோம். அப்ப நான் உங்களுக்கு சொன்னால் இருப்பை நாங்கள் வாங்கிட்டோம், மூலதனத்தை விட்டுட்டோம், இருப்பை வாங்கிட்டோம். பார்த்து சிரிச்சோன்னு இருப்போமோ? இல்லை. அந்த இருப்பை என்ன செய்யணும்? இனி அடுத்த கட்டமா விற்கோணும். அப்ப இருப்பை விற்கோணுமெண்டா ரெண்டு வகையில இருப்பை விற்கோணும். ஒன்று கடனுக்கு அல்லது காசுக்கு. ஒன்று கடனுக்கு, இன்னொன்று காசுக்கு. ஸோ காசு மற்றும் கடன் விற்பனைகளை பற்றி தான் அடுத்ததாக பார்க்க போறோம். என்னத்தை பற்றி பார்க்க போறோம்? காசு மற்றும் கடன் விற்பனைகளை பற்றி தான் நாங்கள் என்ன செய்ய போறோம்? அடுத்ததாக பார்க்க போறோம். அப்ப இந்த விற்பனை கேட்டகரியை பார்க்க முதல் அதுக்கு முதல் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். விற்பனை கேட்டகரியை பார்க்க முதல் அதுக்கு முதல் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அதை சொல்லி போட்டு நாங்கள் விற்பனைக்கு போவோம். ரைட். இப்போ பாருங்க பிள்ளைகள். ரைட். இப்போ இது எல்லாத்தையும் அழிச்சு போட்டு நாங்கள் ஒரு விஷயம் ஒன்று பார்ப்போம். ரைட். இப்போ ரைட், இப்போ நீங்கள் வந்து ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, ஒரு பொருளை 100 ரூபாய்க்கு வேண்டி பிள்ளைகள் அதே விலைக்கு விற்பீங்களோ? அதே விலைக்கு விற்கிறேன்னா நீங்கள் ஏன் கடை வச்சிருக்கிறீங்க? தேவையில்லாத ஒரு விஷயம்தானே. என்ன அப்போ நீங்கள் ஒரு பொருளை 100 ரூபாய்க்கு வேண்டிங்க என்றால் ஒரு 150 ரூபா அப்படித்தானே விற்பீங்க, அல்லது 120 ரூபாய்க்கு விற்பீங்க, அல்லது 200 300 ரூபாய்க்கும் விற்பீங்க, அது வேற கதை. அப்போ இந்த 100 ரூபாய்க்கு வேண்டி அந்த பொருளை 150 ரூபாய்க்கு விற்றால் அந்த இடைக்க வார 50 ரூபாவை வச்சுத்தானே உங்களை அந்த 50 ரூபாவை உழைக்கத்தானே இந்த வணிகத்தையே நீங்கள் நடாத்துறீங்க. அப்போ இந்த இருப்பு விற்பனைகளின் போது பிள்ளைகள் மூன்று விதமான பெறுமதிகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள போகிறோம். ஒன்று இந்த 100 ரூபா, இன்னொன்று இந்த 150 ரூபா, அந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான வித்தியாசமான 50 ரூபா. அது எல்லா கடைகள்லையும் நடக்கும். சில நேரங்களில் இந்த பெறுமதி ப்ளஸ் ஆகவும் இருக்கலாம், மைனஸ் ஆகவும் இருக்கலாம், அது வேற கதை. ஆனால் மூன்று விதமான பெறுமதிகள் இருக்கும். என்னென்னு பார்ப்போம். இந்த 100 ரூபா நீங்கள் அந்த பொருளை வாங்கின விலை, அந்த 100 ரூபா என்ன பொருள்? நீங்கள் அந்த பொருளை வாங்கின விலை. அப்போ அதை நாங்கள் சொல்லுவோம் கிரயம். அதை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம் பிள்ளைகள்? கிரயம் என்று சொல்லிக்கொள்வோம். நாங்கள் அந்த இருப்புக்களை என்ன விலைக்கு வாங்கினோமோ அதை நாங்கள் என்னன்னு சொல்லிக்கொள்றது? கிரயம் என்று சொல்லிக்கொள்றது. அதை எவ்வளோத்துக்கு வித்திருக்கிறோம்? 150 ரூபாய்க்கு வித்திருக்கிறோம் இல்லோ, அதை நாங்கள் சொல்றது விற்பனை விலை. அதை நாங்கள் என்னன்னு சொல்லிக்கொள்றது? விற்பனை விலை. அப்ப இருப்பை நீங்க என்ன விலைக்கு வாங்கினீங்களோ, நீங்கள் நிறுவனம் என்ன விலைக்கு வாங்கிச்சதோ அதை கிரயம் என்றும், அதை என்ன விலைக்கு வித்துச்சோ அதை விற்பனை விலைன்னு சொல்லுவோம். அப்ப இந்த மூன்றாவது ஆறாள் இவ ரெண்டு பேருக்கும் இடையிலான வித்தியாசம் பிளஸ்ஸா இருந்துச்சுண்டா லாபம், இதே மைனஸா இருந்துச்சுண்டா நட்டம். பிளஸ்ஸா இருந்தா லாபம், மைனஸா இருந்தா நட்டம். அப்ப இவையை பொறுத்து தான் விற்பனைக்குரிய பதிவுகள் இடம்பெறும். இவையை பொறுத்து தான் விற்பனைக்குரிய பதிவுகள் இடம்பெறும். சரியான எப்பவுமே இருப்புக்கள் என்ன பெறுமதியில் இருக்க போகுது? கிரைய பெறுமதியில இருக்க போகுது. இருப்பு எப்பவுமே என்ன பெறுமதியில இருக்க போகுது? கிரைய பெறுமதியில இருக்க போகுது. அப்ப இப்ப அந்த இருப்பின் கிரயம் என்னவோ அதை நாங்கள் இருப்புக்கள்ல மைனஸ் பண்ணுவோம். அது என்ன விலைக்கு வித்தமோ, காசா வித்தால் அந்த காசா வித்ததுன்னு அந்த விற்பனை விலையை காசிலையும், கடனுக்கு வித்தா அந்த விற்பனை விலையை கடன் பட்டோல்லையும் பிளஸ் பண்ணுவோம்.
அது ரெண்டுக்கும் இடையிலான அந்த வித்தியாசம் பிளஸ்ஸா இருந்தால் என்ன, நேரா இருந்தால் அது லாபம், மொத்த லாபம்னு சொல்லிக்கொள்வோம், அது உரிமையை கூட்டும். அது ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் மறையா இருந்துச்சென்றால் நட்டம், அதை எங்க உரிமையில மைனஸ் பண்ணிக்கொள்வோம். அவ்வளோதான் விற்பனைன்ற பதிவு. அவ்வளோதான் என்னத்தின் பதிவு? விற்பனைன்ற பதிவு. என்ன பிள்ளைகள்? அப்போ எப்போவுமே இருப்பு விற்பனைன்றா மூன்று பெறுமதி இருக்க போறார். என்ன இருப்பு விற்பனைன்றா மூன்று பெறுமதி இருக்க போறார். ஒன்று கிரயம், மற்றது என்ன விற்பனை விலை, மற்றது என்ன லாபமோ நட்டம். சரிதானோ? ஒன்று கிரயம், மற்றது என்ன விற்பனை விலை, மற்றது என்ன லாபமோ நட்டம். அப்ப அந்த என்ன விலைக்கு இருப்புக்கள் வாங்கப்பட்டதோ அது கிரயம் என்றும், அப்ப எப்பவுமே இருப்புக்கள் கிரய பெறுமதியில் இருக்கும். கணக்கிட்டு சமன்பாடு அதை ஞாபகம் வச்சுக்கணும். எப்பவுமே இருப்புக்கள் என்ன பெறுமதியில் இருக்கும்? கிரய பெறுமதியில் இருக்கும். அந்த இருப்புக்களை என்ன விலைக்கு வித்தீங்களோ அதை விற்பனை விலைன்னு சொல்லிக்கொள்ளலாம். அப்ப காசு அல்லது கடன் பட்டோர்ல அதை என்ன பெறுமதியில கொண்டே போடுவோம்? விற்பனை விலை பெறுமதியை கொண்டே போடுவோம். அந்த கிரயத்துக்கும் அந்த விற்பனை விலைக்கும் இடைப்பட்ட பெறுமதி நேராக இருந்தால் லாபம், அது உரிமையை அதிகரிக்கும். மறையாக இருந்தால் நட்டம், அது உரிமையை குறைவடைக்கும். Okay right. இப்போ இதை வச்சுக்கொண்டு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்வோம்? இதுக்குரிய பதிவை பார்ப்போம். ஓகே ரைட், இது ஒரு சைட்டாக இருக்கட்டுமா? ரைட், சரி. இப்போ கொடுக்கல் வாங்க சொல்கிறேன். ஓகே ரைட், 5000 கிரியமான இருப்பு 9000க்கு விற்கப்பட்டது. சரி, 5000 கிரைய இருப்பு 9000க்கு விற்கப்பட்டது. இதுல என்ன விற்பனைன்னு சொல்லலோ? அப்போ ஒன்றுமே சொல்லாட்டில் அது என்ன விற்பனை தான்? காசு விற்பனை தான். ஒன்றுமே சொல்லாட்டி அது என்ன விற்பனை தான்? காசு விற்பனை தான். அப்ப 5000 கிரியமான இருப்பு 9000க்கு விற்கப்பட்டது, ஒன்றுமே சொல்லல. அப்ப என்ன விற்பனை? காசு விற்பனை. ஓகே, 5000 கிரியமான இருப்புக்களை விற்கிறோம். அப்ப கிரியமான இருப்புக்களை விற்றால் இருப்புக்கள் குறைய போகுது. அப்ப இதுக்குரிய பதிவை பதிகிறோம் பாருங்க பிள்ளைகள், இருப்புக்கள் குறைய போகுது. அப்ப சொத்தில மைனஸ் 5000 பிரக்கெட்டுக்கு போடுறேன் இருப்பு.
ஓகே, நான் உங்களுக்கு சொன்ன அணி பாருங்கோ, எப்போவுமே கிரியத்தில் இருப்புக்கள் இருக்கும். எவ்வளோத்துக்கு விற்கிறோம்? 9,000க்கு விற்கிறோம். என்ன காசுக்கு. அப்போ 9,000 ரூபாய் காசு உங்களோட நிறுவனத்துக்குள்ள வரப்போகுது. அப்ப சொத்துக்கள்ல பிளஸ் 9,000 என்ன காசு. சொத்துக்கள்ல பிளஸ் 9,000 என்ன காசு. இந்த 5,000 இருப்பு 9,000க்கு விற்கிறதால 4,000 உனக்கு ஒரு மொத்த லாபம் வருது. அப்ப அது உன் உரிமை என்ன செய்ய போகுது? கூட்ட போகுது. அப்ப நிறுவனத்தின் விற்பனைகளால் வர லாபங்கள்லாம் உரிமையை அதிகரிக்க செய்யும். அதுதான் நிறுவனத்தின் இயக்கத்துக்கு என்ன செய்யும்? உதவி புரியும். அப்ப உரிமை என்னத்தால கூட போகுது? 4,000தால கூட போகுது. அப்ப உரிமைகள்ல பிளஸ் 4,000. இதை நாங்கள் மொத்த லாபம் என்று சொல்லிக்கொள்ளலாம். பிறகு நீங்கள் அதுக்குரிய விளக்கம் தெரிஞ்சு கொள்வீங்க. மொத்த லாபம் என்றா ஏன் அதை மொத்த லாபம் என்று சொன்னவர். சரிதானோ? ரைட், அதை நாங்கள் மொத்த லாபம் என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்போ பிள்ளைகள் பாருங்கோ, திரும்ப சொல்கிறோம், அந்த விற்பனைகள் எல்லாருக்கும் குழப்புறது. 5000 கிரிய இருப்புக்கள் 9,000க்கு விற்கப்பட்டது. அப்போ ஒன்றுமே சொல்லாடி அது என்ன விற்பனை? காசு விற்பனை. அப்போ காசு விற்பனை என்றால் காசு கூடும். என்ன கிரிய இருப்பு? எவ்வளவு கிரிய இருப்பு? 5000. அப்போ இருப்புக்கள் கிரியத்தில் இருக்கும். அப்போ அதை மைனஸ் பண்ணணும். இருப்புக்களில் எவ்வளோ? 5000. அப்போ இருப்பு ஒரு சொத்து. இந்த ரெண்டே காலையும் 4000 ஒரு லாபம் வந்தது, அது உரிமை என்ன செய்யுது? கூட்டுது. அப்போ இருப்பு விற்பனைக்கு இதுதான் பிள்ளைகள் பதிவு. சரிதானே? ரைட். அப்போ 5000 கிரிய இருப்பு 9000க்கு விற்கப்பட்டது என்று சொல்லி அதுக்குரிய பதிவையும் இதில் உங்களுக்கு போட்டு காட்டிக்கிட்டு அங்கால பாருங்கோ, நோட் பண்ணி விட்டுருக்கேன். என்ன? கிரயம், விற்பனை விலை, லாபமோ நட்டம், மூன்று விஷயம் தாக்கம் செலுத்தும். என்னத்தோட தாக்கம் செலுத்தும்? விற்பனையோட. ஏன் அப்படி என்ன தான் அதுக்குரிய பதிவுகள் இருக்கும். மூன்று விஷயம், ஒன்று கிரியம், விற்பனை விலை, லாபமோ நட்டம். இருப்புக்கள் எப்பவும் கிரியத்தில் இருக்கும். விற்பனை விலையில கடன்பட்டோர் அல்லது காசுல கொண்டே தாக்கம் செலுத்துவோம். இந்த லாபமோ நட்டம் உரிமையில தாக்கத்தை செலுத்தும். அப்ப காசு விற்பனை மாதிரி இன்னொரு விற்பனை என்ன? கடன் விற்பனை. மற்ற விற்பனை என்ன? கடன் விற்பனை. ஸோ அதுக்குரிய பதிவை பார்ப்போம். ஸோ போட்டை பாருங்க பிள்ளைகள். ரைட் ரைட், 4000 கிரிய இருப்பு 8000க்கு கடன் விற்பனை செய்யப்பட்டது. கடன் விற்பனை என்ன பிள்ளைகள்? 4000 கிரிய இருப்பு 8000க்கு என்ன? கடன் விற்பனை.
ரைட், ஓகே, சரி. எவ்வளோ கிரியமான இருப்பு? 4000 கிரியமான இருப்பு. அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ சொத்தில மைனஸ் 4000 பிரேக் எடுக்க போடுவேன் இருப்பு என்று. சரியோ? ரைட். என்ன விலைக்கு விற்று நாங்கள்? 8000க்கு கடனுக்கு விற்று நாங்களோ. எங்கள்கிட்ட இருந்து இருப்ப கடனுக்கு வேண்டினவன் என்னன்னு சொல்ற நாங்கள்? கடன் பட்டோன் அல்லது வியாபார வருமதியாளன். அப்போ கடன் பட்டோன் அல்லது வியாபார வருமதியாளன் எங்களுக்கு சொத்து. அப்போ அவன் கடனுக்கு வேண்டிட்டு போனான் என்றால் எங்களுக்கு அவன் சொத்து என்ன செய்ய போகுது? கூட போகுது. அப்போ எங்கே பதிய போகிறோம்? சொத்தில என்ன ப்ளஸ் 8000. கடன் பட்டோன். கடன் பட்டோன். அப்போ 4000 இருப்ப 8000க்கு வித்ததால எனக்கு ஒரு 4000 என்ன வந்திருக்குது? லாபம். அப்போ இந்த உரிமையை என்ன செய்ய போகுது? கூட்ட போகுது. அப்போ உரிமைகள்ல ப்ளஸ் 4000, அதுவும் என்னதான்? மொத்த லாபம். அதுவும் என்னதான்? மொத்த லாபம். ஓகே தானே? அப்போ பிள்ளையால் என்ன சொன்னான்? 4000 கிரிய இருப்பு எவ்வளோத்துக்கு விற்கப்பட்டது? 8000க்கு. என்ன விற்பனை? கடன் விற்பனை. அப்போ கடனுக்கு விற்பனை செஞ்சபடியால் என்ன சொத்துக்கள்ல வந்து இருப்பு குறையும், கடன் பட்டோன் கூடும். அப்போ இருப்பு கிரிய பெறுமதியில் குறையும், கடன் பட்டோன் விற்பனை பெறுமதியில் அதிகரிக்கும். அப்போ சொத்துக்களில் மைனஸ் 4000 இருப்பு, சொத்துக்களில் ப்ளஸ் 8000 கடன் பட்டோன். அப்போ 4000 8000க்கு விற்றாலும் எனக்கு 4000 லாபம் வந்து என் உரிமை அதிகரிக்கும். அப்போ உரிமையில் ப்ளஸ் 4000 எவ்வளவு மொத்த லாபமாக இருக்குது. சரிதான பிள்ளையார்? அப்போ நாங்கள் இப்போ மூலதனமாக கொண்டு வந்தது, இருப்பை கொள்வனவு செஞ்சது, இருப்பை விற்பனை செஞ்சது, இவ்வளவு கொடுக்கல் வாங்கலும் பார்த்துட்டோம். அடுத்ததா பிள்ளைகள், கடன் பட்டோன்ட்டு காசு பெற்றாலோ அல்லது கடன் கொடுத்தோனுக்கு காசு கொடுத்தாலோ என்ன மாதிரி பதிகிறதுன்றதை நாங்கள் என்ன செய்யணும்? பார்த்து கொள்ளணும். ஸோ அதை பற்றிய கொடுக்கல் வாங்கலுக்குரிய அடுத்த பதிவுகளை நாங்கள் அடுத்த வகுப்பில் அடுத்த காணொலியின் மூலம் பார்த்து கொள்வோம் பிள்ளைகள். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.